தொடர்ந்தும் ஐந்தாவது நாளாகவும் ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான மோதல் தீவிரமடைந்து வருகிறது. இரு நாடுகளும் தம் மீது நடத்தப்படும் தாக்குதல்களுக்கு பதில் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றன. தற்போது பேசும் பொருளாக மாறியுள்ள இரு நாடுகளுக்கும் இடையிலான இந்த விடயம் முடிவுக்கு கொண்டு வரப்படுமா அல்லது இன்னும் உக்கிரமடையுமா என்பது தொடர்பில் அனைவரதும் கவனம் திசை திரும்பி இருக்கிறது. இந்த மோதல் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான மோதலாக பார்க்கப்பட்டாலும் இதன் தாக்கம் உலகின் பல நாடுகளையும் விட்டு வைக்காது. இதனாலேயே இந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வர பலரும் முன்வந்து பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கின்றார்கள். இதில் முக்கிய பங்காளராக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் இருக்கின்றார். ட்ரம்பின் செயற்பாடுகள் அல்லது நடவடிக்கைகள் தற்போது உலகளாவிய ரீதியில் அநேக மாணவர்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள அனைவரையும் உடனடியாக வெளியேறுமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்.
ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள அனைவரையும் உடனடியாக வெளியேறுமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமது சமூக ஊடக பக்கத்தில் வெளியிடப்பட்டுள்ள பதிவொன்றினூடாகவே அவர் இதனை கூறியுள்ளார். தெஹ்ரானின் சில பகுதிகளை இஸ்ரேல் தாக்க உள்ளதாக எச்சரிக்கை விடுத்த நிலையிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். கனடாவில் நடைபெறும் ஜி செவன் உச்சிமாநாட்டுக்கு செல்வதற்கு முன்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த டொனால்டு ட்ரம்ப் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே உடன்பாடொன்று எட்டப்படும் என தான் நம்புவதாகவும் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் போர் பதற்றத்தினால் அமெரிக்க ஜனாதிபதி தனது ஜி செவன் பயணத்தை வரையறுத்துள்ளதாகவும் வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. ஈரானின் உயரிய ஆன்மீக தலைவரான அயதுல்லா அலியை இலக்கு வைக்கக்கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதியின் குறித்த கருத்தின் பின்னர் பலரின் கவனம் தெஹ்ரானை நோக்கி திரும்பியுள்ளது. தெஹ்ரானில் வசிப்பவர்களின் எண்ணிக்கை பத்து மில்லியனை விட அதிகமாகும். இந்த எச்சரிக்கையினால் தெஹ்ரானில் வசிக்கும் மக்கள் பதற்றமடைந்துள்ளதுடன் குறித்த பகுதி முழுவதும் நீண்ட போக்குவரத்து நெரிசல் காணப்படுவதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி இதுபோன்ற அறிக்கையை வெளியிடும் நிலையில் ஜி செவன் நாடுகளின் தலைவர்கள் ஒரு கூட்டு அறிக்கையை வெளியிட்டு இஸ்ரேல் தன்னை தற்காத்துக் கொள்ளும் உரிமையை அங்கீகரிப்பதாக தெரிவித்துள்ளனர். ஜி செவன் நாடுகள் இஸ்ரேலின் பாதுகாப்பை ஆதரிக்கும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். ஜி செவன் நாடுகளின் தலைவர்கள் வெளியிட்டுள்ள கூட்டு அறிக்கையில் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் உறுதியற்ற தன்மை மற்றும் பயங்கரவாதத்துக்கு ஈரான் முக்கிய ஆதாரமாக உள்ளதெனவும் கூறப்பட்டுள்ளது.
நேற்று நள்ளிரவு முதல் ஈரானின் தெஹ்ரானில் உள் தெஹ்ரானில் பல வெடிப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. தெஹ்ரானில் உள்ள பல கட்டிடங்கள் முற்றாக சேதமடைந்துள்ளதாக நாட்டு செய்திகள் குறிப்பிடுகின்றன. இதேவேளை பலரதும் கவனத்தை ஈர்த்த மற்றும் ஒரு தாக்குதல் நேற்று பதிவாகியிருந்தது. இது ஈரானிய அரச தொலைக்காட்சி கட்டிடத்தையும் இஸ்ரேல் தாக்கியிருக்கிறது. ஒரு பெண் அறிவிப்பாளர் இஸ்ரேலை நேரடியாக விமர்சித்துக் கொண்டிருந்த அந்த சந்தர்ப்பத்தில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து நேரடி ஒளிபரப்பு நிறுத்தப்பட்டு முன்பதிவு செய்யப்பட்ட நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்பட்டன.
நேற்று நள்ளிரவு முதல் ஈரானின் தெஹ்ரானில் பல வெடிப்புச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள அனைவரையும் உடனடியாக வெளியேறுமாறு அமெரிக்க ஜனாதிபதி விடுத்த எச்சரிக்கையின் பின்னரே இந்த வெடிப்புச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. தெஹ்ரானில் உள்ள கட்டடங்களிலிருந்து கரும்புகை வெளியேறுவதாக அல் ஜசீரா செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. தெஹ்ரானில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தையும் இஸ்ரேல் இன்று அதிகாலை தாக்கியுள்ளது. குறித்த தாக்குதலினால் ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பில் இதுவரையில் எவ்வித தகவலும் வெளியாகவில்லை. இதனிடையே ஈரானிய அரசு தொலைக்காட்சி கட்டடத்தையும் இஸ்ரேல் தாக்கியுள்ளது. ஒரு பெண் அறிவிப்பாளர் இஸ்ரேலை நேரடியாக விமர்சித்துக் கொண்டிருந்த போதே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நேரடி ஒளிபரப்பு நிறுத்தப்பட்டு முன்பதிவு செய்யப்பட்ட நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்பட்டுள்ளன. தாக்குதலுக்கு ஒரு மணித்தியாலத்துக்கு முன்னர் இஸ்ரேல் தொலைக்காட்சி தலைமையகங்களிலிருந்து வெளியேறுமாறு எச்சரித்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதல் பெருமளவிலான மக்களை வெளியேற்றிய பின்னரே நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய அதிகாரிகள் அறிக்கையொன்றினூடாக குறிப்பிட்டுள்ளனர். மேலும் ஈரானிய சர்வாதிகாரி எங்கிருந்தாலும் தாக்கப்படுவார் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஈரானின் நட்டான்ஸ் அணுசக்தி நிலையம் தப்ரிஸ் நகருக்கு தெற்கே உள்ள ஒரு ஏவுகணை தளத்தின் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களால் ஏற்பட்ட சேதத்தை காண்பிக்கும் செயற்கைக்கோள் நிழற்படங்கள் தற்போது சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டுள்ளன. எனினும் மத்திய ஈரானில் உள்ள நட்டான்ஸ் பகுதியில் விமான பாதுகாப்பு கட்டமைப்பை செயற்படுத்தியுள்ளதாக ஈரான் தெரிவித்துள்ளது. இதனிடையே தெஹ்ரானின் மீட்பு நடவடிக்கைகளின் போது இஸ்ரேலிய தாக்குதலில் மூன்று ஈரானிய தொழிலாளர்கள் கொல்லப்பட்டதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் இஸ்ரேல் மோதல் ஆரம்பமாகி ஐந்து நாட்கள் கடந்துள்ளன. இந்த மோதல்களின் விளைவாக ஈரானில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது இருநூற்றி இருபத்தி நான்கை எட்டியுள்ளது. காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்து முன்னூறை கடந்துள்ளது.
ஈரானும் இஸ்ரேலுக்கு பதில் தாக்குதல்களை மேற்கொண்டு வரும் நிலையில் ஏவுகணை மற்றும் தொடர்ச்சியான ட்ரோன் தாக்குதல்களையும் இன்று அதிகாலை முதல் மேற்கொண்டு வருகிறது. தங்கள் நாட்டின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கான பதிலடியாகவே குறித்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுவதாக ஈரான் தெரிவிக்கின்றது.
ஈரான் இஸ்ரேல் மீது புதிய ஏவுகணை மற்றும் தொடர்ச்சியான ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. ஈரான் தெஹ்ரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஈரான் தன் மீதான தாக்குதலுக்கு எதிராக நடத்தி வரும் ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் ஒன்பதாவது கட்டம் இதுவாகும். இதன் அடிப்படையில் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரின் பல பகுதிகளிலும் சைரன்கள் ஒலித்துள்ளன. சர்வதேச ஊடக அறிக்கைகளுக்கமைய ஈரான் இஸ்ரேல் மற்றும் வடக்கு பகுதியை நோக்கி இந்த தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலிய ராணுவத்தின் எச்சரிக்கைகளால் வடக்கு இஸ்ரேலில் வசிப்பவர்கள் ஏற்கனவே தங்கள் தங்குமிடங்களிலிருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறியுள்ளனர்.
இதனிடையே பல ஈரானிய ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. இதுவரை ஈரானிய தாக்குதல்களால் இஸ்ரேலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி நான்காக அதிகரித்துள்ளது. முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் தாக்குதல்களில் காயமடைந்துள்ளனர்.
இரண்டு நாடுகளுக்கும் இடையில் அதிகரித்து வரும் மோதலால் இரு தரப்புகளிலும் அதிக அளவிலான உயிரிழப்புகள் பதிவாவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இஸ்ரேல் ஈரானிய போர் நிறுத்தத்துக்கான திட்டத்தை அமெரிக்கா சமர்ப்பித்துள்ளதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். கனடாவில் நடைபெற்ற ஜி செவன் உச்சிமாநாட்டின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். ஈரானும் இஸ்ரேலும் இதற்கு எவ்வாறு பதிலளிக்கும் என்பது தொடர்பில் ஆராய வேண்டியது அவசியம் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையே அமெரிக்காவால் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த முடிந்தால் அது இரு நாடுகளுக்கும் இடையில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான சிறந்த வழி எனவும் அவர் கூறியுள்ளார். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பதற்கான முயற்சிகள் தொடர்ந்தும் தோல்வியடைந்து வரும் நிலையில் பிரான்ஸ் ஜனாதிபதியின் இந்த கருத்து முன்வைக்கப்பட்டுள்ளது. பிராந்தியத்தில் அமெரிக்க பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் மத்திய கிழக்குக்கான அதிக படைகளை அனுப்பியுள்ளார். இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நாட்டின் தேசிய பாதுகாப்பு பேரவையினை கூட்டுமாறு பணிப்புரை விடுத்துள்ளார். அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர், பாதுகாப்பு செயலாளர் மற்றும் தேசிய புலனாய்வு அதிகாரிகள் உள்ளிட்ட சிரேஷ்ட அதிகாரிகள் இதில் பங்கேற்றுள்ளனர். மேலும் இஸ்ரேலிய தாக்குதலில் தங்கள் நாடு ஈடுபடவில்லை என்பதை அமெரிக்க அதிகாரிகள் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளனர்.
ஈரான் இஸ்ரேல் மோதலுக்கு மத்தியில் உலக சந்தையில் மசகு எண்ணெயின் விலை அதிகரித்துள்ளது. இதற்கமைய பிரித்தானிய பிராண்ட் சந்தையில் ஒரு பீப்பாய் மசகு எண்ணெயின் விலை எழுபத்தி நான்கு அமெரிக்க டாலராக இன்று பதிவாகியது. அமெரிக்க சந்தையில் ஒரு பீப்பாய் மசகு எண்ணெயின் விலை எழுபத்தி மூன்று அமெரிக்க டாலராக காணப்படுகிறது. ஈரான் இஸ்ரேல் நாடுகளுக்கு இடையிலான மோதலால் சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெய் விநியோகத்தில் சிக்கல் ஏற்படுமா என்பது தொடர்பில் தற்போது சர்வதேசத்தின் கவனம் திரும்பியுள்ளது. பாரசீக வளைகுடா பிராந்தியத்தில் உள்ள ஹோர்மோஸ் நீரிணை வழியாக வணிக கப்பல் போக்குவரத்தில் இலத்திரனியல் கோளாறு ஏற்பட்டதை அடுத்து சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெய் விநியோகம் தொடர்பில் சந்தேகம் எழுந்தமை இதற்கான காரணமாகும். கடலில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள இடங்களை அறிந்து கொள்வதற்காக கப்பலில் பொருத்தப்பட்டுள்ள தானியங்கி அடையாள கட்டமைப்பில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் பல அறிக்கைகள் கிடைத்துள்ளதாக ஐக்கிய ராஜ்யத்தின் கடல்சார் வணிக நடவடிக்கை நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த மோதல்களால் ஹோர்மோஸ் நீரிணை ஊடாக பயணப்பாதையை ஈரான் தடுக்கலாம் என்ற நிலை ஏற்படலாம் என்பது தொடர்பில் நிபுணர்கள் கவனம் செலுத்தியுள்ளனர்.
இஸ்ரேலில் உள்ள அனைத்து வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கும் இஸ்ரேலிய குடிவரவு குடியகல்வு திணைக்களம் அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதற்கமைய அனைத்து வெளிநாட்டு தொழிலாளர்களும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சின் பாதுகாப்பு விண்ணப்பத்தை அல்லது பாதுகாப்பு மொபைல் செயலியை தங்கள் தொலைபேசிகளில் பதிவிறக்கம் செய்ய வேண்டும். அதன் மூலம் இஸ்ரேல் அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட அனைத்து அறிவிப்புகள், எச்சரிக்கைகள் மற்றும் பாதுகாப்பு வழிமுறைகளை உடனடியாக பெற்றுக்கொள்ள முடியும் என அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
எனவே இஸ்ரேலில் உள்ள அனைத்து இலங்கையர்களும் உடனடியாக மொபைல் செயலியை பதிவிறக்கம் செய்ய வேண்டும் என இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவிக்கின்றார். தாக்குதல்களில் காயமடைந்த நான்கு இலங்கையர்களின் நிலை கவலைக்கிடமாக இல்லை எனவும் மேலும் சில நாட்களில் அவர்கள் பணிக்கு திரும்ப முடியும் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் இருவர் வசித்த வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது.